உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர்ல இருந்து தர வேண்டிய டிஏ நிலுவைத் தொகை, நவம்பர் இருந்து தர வேண்டிய டிஏ நிலுவைத் தொகையை ஒரு இரண்டு மூன்று தவணைகளாக பெற்றுக் கொள்ளுங்கள். காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் போது அதற்கு முன்பு கடுமையான கொரோனா என்ற கொடிய நோய் பாதிக்கப்பட்ட போது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே தமிழகத்தில் எட்டு மாதம் முழு சம்பளத்தையும் கொடுத்து பத்து சதவீத போனஸையும் கொடுத்து ஆட்சி செய்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையோடு அன்றைக்கு அவர் சொன்னார், இதற்கு மட்டும் எனக்கு ஒரு நேரம் கொடுங்கள், தவணையில் பெற்றுக் கொள்ளுங்கள், இந்த மாதத்திலிருந்து அனைத்து டிஏ தொகையை மட்டும் அவர்கள் அந்த இரண்டு மூணு தவணைகளே அந்த இருந்தக்கூடிய அந்த பனிரெண்டு சதவீத அரியரை மட்டும் பெற்றுக் கொள்வதாக இருந்திருந்தால் இன்றைக்கு நம்ம நூத்தி இருபத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு தொங்க வேண்டிய வேலை இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருக்கும். கோர்ட்டுக்கு போய் நேரத்தை வேஸ்ட் ஆக்கி கடைசியில என்ன ஆச்சு, சுப்ரீம் கோர்ட்ல போய் பேப்பர் அப்படியே கொடுத்த பேப்பர் திருப்பி கையில கொடுத்து போங்க அப்படின்ட்டாங்க. அதனால டிஸ்மிஸ். இது வந்து இந்த அரசுக்கு தேவையா? இன்னும் எத்தனை கேஸ் போட்டாலும் சரி, இனிமேல் சுப்ரீம் கோர்ட் இந்த பேப்பர்னு போனாலே போதும், ஓய்வூதியர்னா தூக்கி வர வச்சிருவாங்க. அதனால நம்மளுடைய நியாயமான கோரிக்கை இன்றைக்கு வந்து ஏதோ ஐம்பத்தி எட்டு வயசுல ரிட்டையர்ட் ஆகி அறுபது வயசுல கேட்கல, இது வந்து எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு, அறுபத்தெட்டு வயசுன்னு எல்லாரும் கஷ்டப்பட்டு உடல் நலம் பாதிக்கப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு குடும்பத்தை நடத்த முடியாம பல்வேறு வகையில இன்றைக்கு அவ்வளவு கஷ்டங்களை பெற்றிருக்கிற உங்களுடைய மன உளைச்சலை இந்த அரசு திரும்பி பார்க்கவில்லை என்றால் மிக விரைவில் பதினஞ்சு மாசத்துல நடக்கக்கூடிய நம்மளுடைய பொது தேர்தலிலே உங்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு சாவு மணி அடிச்சிடும். அதை மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா அவ்வளவு வைத்தறிச்சல் ஒவ்வொரு தொழிலாளியும் அவங்க குடும்பத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன சொன்னாரு உங்ககிட்ட வாக்கு வாங்கும் போது, போன எலெக்ஷன்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாளிலே உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரோம்னாரு. நூறு நாள் போய் இன்னைக்கு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அதை பத்தி அவர் திரும்பியே பார்க்கல. ஒரு பொட்டி எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு பூரா சுத்தினாங்க. ஒரு இடத்துல பொட்டி வைக்கும் போது நம்மளுடைய சக தொழிலாளி எழுந்து கேட்டார், எங்களுடைய டிஏ டிஏ தொகையெல்லாம் தரங்க அப்படின்னு. ரங்கநாதா, உன் பிரச்சனையை நான் உடனே தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னாரு. முதல்ல இன்னைக்கு ஒட்டு மொத்தமா மூன்றரை வருஷம் ஆகி இந்த முதலமைச்சர் இதை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்காம இன்னைக்கு கோர்ட்டு கோர்ட்டா அலைஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய வேதனை இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் காதுக்கு கிடைச்சிருக்குது. இனி எக்காரணத்திலையும் இவர்கள் இந்த தொகையை கொடுக்காமல் வெளியே வந்துட முடியாது. கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும், அதை மாற்று கருத்து இல்லை.
எங்களுடைய கழக பொதுச் செயலாளரை நம்மளுடைய ஓய்வு பெற்ற சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக தலைவராக செயல்படுகிற கதிரேசனோடு நாங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்மளுடைய லோகில இருந்து எல்லாரும் வந்து அண்ணனை பார்த்தாங்க. அவர்கிட்ட ஒரு மனு கொடுத்தாங்க. அந்த மனுவை வாங்கி படிச்சு பார்த்துட்டு நேற்று அவருடைய அறிக்கை வருவதாக இருந்தது. தவறுதலாக பட்சத்தில் முந்தா நாள் நடந்த எங்களுடைய பொதுக்குழுல சில பிரச்சனைகளை இந்த திமுக விடியா திமுக அரசு எடுத்து அவருடைய அறிக்கை நேற்று தயாரிக்கப்பட்டதுனால அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாம் இதை வந்து பொதுக்குழு தீர்மானத்துல சேர்க்கலன்னு உங்க ஆளுங்க கேட்டாங்கன்னா தெளிவா சொல்லு, இது வந்து வேற அளவுக்கு பேப்பர்ல இருக்கிற செய்தி இல்ல, இதை நம்ம நேரடியா உள்ள களத்துல இறங்கி இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகையை பெற்றுத்தர வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லிவிட்டு வா என்று ஆதரவு தெரிவிக்க சொல்லி அறிவித்தார்கள். மிக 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 அருகிலே மிக மிக விரைவிலே நம்மளுடைய பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு மூன்று ஆண்டுகளாக இருந்த ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை நான்கு ஆண்டுகளாக்கி அது ஐந்தாண்டை முடிந்து இன்றைக்கு ஐந்தாண்டுக்கு ஐந்து மாதம் ஆகி போச்சு. இதையெல்லாம் கண்டுக்காத இருக்கிறத எங்களுடைய பொதுச் செயலாளர் கவனத்துக்கு எடுத்துட்டு போகும்போது அவர் சொன்னார், இந்த அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை இந்த அரசு பார்த்து பணத்தை வழங்கவில்லை என்றால் நானே இதற்கு என்னென்ன மாதிரி வகையில திட்டங்களை தீட்டி நாம் நம்ம ஒட்டுமொத்த தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து போராடலாம் என்பதை அறிவிக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பயன்கள் கிடைக்க வேண்டும் என்று சிறப்பான முறையில் சில திட்டங்களை அறிவிக்க உள்ளார்கள். நிச்சயமாக இந்த அரசு இந்த அகை வகையிலே உங்களுடைய ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஓய்வு பெற்றவருடைய நலனுக்காக எதுவும் முயற்சி எடுக்கலன்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தொழிற்சங்கத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களோடு உங்களோடு இணைந்து அடுத்த கட்ட போராட்டத்தை மிக வலிமையாக மிக மிக, ஏன்னா போன வருஷம் நாங்க ஒரு வேலை நிறுத்தம் அறிவிச்சோம். கோர்ட்டுக்கு போனாங்க, பொங்கல் வருது அதனால வேலை நிறுத்தத்தை திரும்ப பெறணும் அப்படின்னாங்க. கோர்ட் வந்து நியாயமா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்க ஏன் அவங்களை வந்து வாபஸ் வாங்கணும்னு சொல்றீங்க? நாங்க தற்காலிகமா அவங்களை தள்ளி வைக்க சொல்றோம். இந்த பொங்கல் விழா முடிந்த உடனே அவருடைய நியாயமான கோரிக்கைகளை கேளுங்க, இல்லைன்னா அவங்க வேலை நிறுத்தம் செய்யலாம்னு தான் சொல்லுச்சு. அது போன பொங்கல் போய் இப்ப வர பொங்கல் ஆகி போச்சு. இது வரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நிலுவையில் உள்ள எந்த கோரிக்கையும் இந்த அரசு நிறைவேற்றல. இதையெல்லாம் மனதில் வைத்து உங்களுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சுமார் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேருடைய கஷ்டங்களை முன்வைத்து அடுத்த கட்டமாக மிக வலிமையான ஓய்வு பெற்றவர்கள் மீட்பு குழுன்னு ஒன்று வைக்கக்கூடிய சங்கம் வைக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு இந்த அரசு நம்மளை எடுத்துட்டு போயிருக்குது. இதற்கெல்லாம் மிக விரைவிலே ஒரு முற்றுப்புள்ளி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் வைப்பார்கள் என்று உறுதியாக தெரிவித்து உங்களுடைய நியாயமான போராட்டம் வெற்றி அடைய ஒற்று வெற்றி அடையவும் இந்த ஓய்வு பெற்ற அந்த நாளை நான் வந்து கேட்டேன். அன்னைக்கு வந்து நம்மளுடைய தேமுதிக அலுவலகத்தில் நடந்த மீட்டிங்ல கலந்துக்கும் போது நம்ம கதிரேசன் கிட்ட கேட்டேன், ஏங்க பதினேழாம் தேதி வச்சிருக்கீங்கன்னு. அப்ப சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல நூறு ஆண்டுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்களுக்கான ஓய்வூதிய உலக ஓய்வூதிய தினமாக அறிவிக்கப்பட்ட நாள், அதனால் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த நாள்ல கூட இந்த அரசு உங்களுக்கு செவிசாய்க்கலன்னு சொன்னா இதை விட ஒரு செவிட்டு அரசாங்கத்தை நம்ம வாழ்நாளில் பார்க்க மாட்டோம் என்பது உறுதியான செய்தி. ஆகவே அனைவருடைய உங்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அண்ணா தொழிற்சங்கம் முழுமையாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.